அதுக்கப்புறமா அவங்க நாங்கள் நடவடிக்கை எடுக்கலாம் அவங்க தான் வந்து எடுப்பாங்க இவங்க தான் வந்து எடுப்பாங்கன்னு சொல்லி அதுலேயே ரெண்டு நாள் காலம் கடத்திருக்காங்க உரிய நேரத்தில் அதை கவனம் எடுத்திருந்தால் இந்த உயிரை நம்ம வந்து இழந்திருக்க வேண்டிய நிலைமை வந்திருக்காங்க அதனால இதை விபத்தாக பார்க்க முடியாது இருக்கும்போது திடீர்னு அருந்து விழுந்துருச்சு மேலே அப்படின்னா அது அது விழுந்து கிடக்குது நீங்கள் கவனம் பண்ணுங்க அதை அப்புறப்படுத்துங்க அப்படின்னா அதில் அவங்க சொராங்க பாருங்க இறந்தும் இறந்துட்டாங்கன்னு சொல்லி அரை மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அணைக்கவே செஞ்சுக்கோங்க அப்படின்னா முதல்ல முதல்ல இல்லை முதல்ல இது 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 நம்முடைய வாழ்விடம் இல்லை வாழ்ந்துகிட்டு இருந்த இடம் வேற மொத்தமா நகரத்துக்குள்ள நாங்கள் ஆதி தமிழ் குடிகள் இருக்கக்கூடாதுன்னு முடிவெடுத்து எங்களை எல்லாம் தூக்கி செம்மஞ்சேரி கண்ணகினர் கல்லுக்குட்டை பெரும்பாக்கத்துக்கு தள்ளுனதே இவங்க தான் நான் திருப்பி திருப்பி சண்டை போட்டேன் எங்களை கூட்டிட்டு போறேன் சரி இங்கே யார குடிவு பயன்னு கேட்டேன் அதுக்கு பதிலே கிடையாது எந்த அடிப்படை வசதியும் இல்லாம எங்களை தூக்கணும் நீங்க போட்டுட்டு இதெல்லாம் கட்டடம் இவ்வளவு இதெல்லாம் மனிதர்கள் குடியிருக்கிற வீடு மாதிரி இருக்கா மட்டும் பாருங்க எல்லா வீடுகளையும் மின் இணைப்பு எப்படி தொங்குது பாருங்க தெரியுங்க பாருங்க நீ இதுல எப்படி இது பாதுகாப்பா இருக்கும் இவ்வளவு குழந்தைகளை வச்சுட்டு இப்ப இறந்து போயிட்டாங்க இந்த பிள்ளைய ரெண்டு பேருடைய எதிர்காலத்தை பாருங்க இப்ப கணவர் அவர் உடல்நிலை சரியில்லை அவருக்கு தோல் நோய் இருக்கு அவரால் வேலைக்கு போக முடியாதுல்ல ஒரே ஒரு மனுஷியுடைய உழைப்புல தான் இந்த குடும்பம் வாழ்ந்துட்டு இருந்தது இப்போ அவ இல்ல உயிரோட நிலம் என்ன நீங்க எப்படி இந்த சமூகத்தை பாக்குறீங்க சாலை ஓரத்தில் மலம் கழிக்கிறவனை விட அந்த மலத்தை அள்ளி சுப்புறப்படுத்துறவனை துப்புரப்படுத்துறான்ல தூய்மைப்படுத்துறாங்கல அவனாசிங்கமா நினைக்கிற சமூகம் இது குப்பையை போடுறவனை விட்டுட்டு குப்பையை அள்ளி சுத்தப்படுத்துறவனை குப்பைக்காரன் கவலமா பார்க்குற சமூகம் இது இதுகிட்ட போய் இதுகிட்ட போய் என்ன என்ன நீங்க நீதி கேட்பீங்க கள்ளச்சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு நீங்கள் உடனே போய் நிவாரணம் பத்து லட்சம் கொடுத்து அவன் குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளெல்லாம் அரசு படிக்க வைக்கும் அவங்களுக்கு எதிர்காலத்தில் அரசு வேலை கொடுக்கும் நீங்கள் இப்போ இந்த பிள்ளைகளுக்கு யார் படிக்க வைப்பா கள்ளச்சாராயம் வித்தவன் கள்ளச்சாராயம் குடித்தவனை விட இவங்க இவங்க இந்த நாட்டில் குப்பையில அள்ளி அழுக்கை அள்ளி சுத்தப்படுத்துகிற பணியை விட ஒரு தூய்மையான பணி ஒன்று இருக்கா சொல்லுங்க இதே இவர்களுக்கு காலுக்கு பூட்ஸ் கையில் அந்த பிளாஸ்டிக்கு அந்த க க்ளவுஸ் கொடுத்துருந்தா இந்த பா இந்த மாதிரி இந்த இப்போ நின்றுட்டு போனாங்களவங்க அவங்க எல்லாம் காலைல செருப்பு தான் போட்டுருக்காங்க நீங்கள் பார்த்தீங்க எங்க கூட நின்று பேசணும் இல்லை எத்தனை கோடி செலவு பண்ணிடுவோம் ஏன் அவங்களுக்கு பாதுகாப்பான அந்த கருவிகளை கொடுக்கறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன பிரச்சனை கையுறைகள் சரியா வளங்கள் சரியா வளங்கலை பாதுகாப்பு கையுறை கையுறை அந்த காலுக்கு போட்டு போட்டு முழுக்க இந்த முழங்கால் வரைக்கும் போடுறப்ப

இவள் எதிர்காலத்துக்கு இவன் எதிர்காலத்துக்கு யார் பொறுப்பு இருக்கிறது யார் பொறுப்பு இருக்கு இந்த கோபத்தை எல்லாம் இப்படி பாருங்க ஒரு நாட்டின் தூய்மை பணிங்கிறது ரொம்ப அடிப்படை தூய்மை பணிங்கிறது அடிப்படை வார்த்தையில நீங்க சுகாதாரமான நாடுங்கிறீங்க சுகாதாரத்துறை துறை வைக்கிறீங்க நாடே கிளீன் இந்தியாவுக்கு பலாயிரம் கோடியை கொட்டுது கிளீன யார் பண்றா இவன் தான் பண்ணணும் அப்ப இவனை வந்து நீ என்ன பையன அலட்சியப்படுத்துற இந்த குப்பை எல்ற தொழிலாளர்களுக்கானல அந்த துப்புரவு பணியாளனை கூட நீ தனியார் ஒப்படைக்கிறானா இப்போ நான் ராம்கின்னு ஒரு நிறுவனம் நான் எடுத்திருக்கேன் இவர்களையெல்லாம் ஒப்பந்தத்தில் எடுத்து இந்த நாட்டை தமிழ்நாட்டின் தலைநகர் சென்னையை சுத்தமாக வச்சு கொடுக்கணும்னு நான் எந்த கோயிலுக்கு வேண்டிட்டுனே இப்போ வேலை செய்கிற இவருக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா இந்த முதலாளி முதலாளிக்கு சம்பளம் யார் கொடுப்பான்னா அரசு ரெண்டு ஆயிரம் இரநூத்தி எழுபது கோடி மாசத்துக்கு கொடுக்குது அவனுக்கு அவன் மொத்தமாகவே மொத்தமாகவே நிரந்தரப்படுத்திய முப்பது முப்பது ஒரு மாசத்துக்கு எங்க பிள்ளைகளுக்கு கொடுத்தாலே எழுபது கோடி கிட்ட செலவாகுது மீதி இரநூறு கோடி அவனுக்கு போகுது நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லுங்க யாருக்கு போகுது பத்து மாசத்துக்கு ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடி டண்டர் ரெண்டாயிரத்தி எழுநூறு கோடிக்கு நீ குப்பை எழுற உங்களால் நம்ப முடியுது பாருங்கள் ஒரு கிலோ ஒரு கிலோ குப்பையை கூட்டி அல்றதுக்கு பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது பன்னெண்டு ரூபா செலவு பண்ணுறேங்குது அரசு பன்னெண்டு ரூபாயா ஒரு கிலோ குப்பை இல்லை தம்பி இதெல்லாம் என்ன கொடுமை பாருங்கள் எப்படி வைக்கிறது பாருங்கள் கார்பரேஷன் கழிவறையை கழுவுறதுக்கு முந்நூற்றி ஐம்பது ரூபா போடுது ஒரு கழிவறையை கழுவுறதுக்கு முந்நூற்றம்பது ரூபா தெண்டத்துக்கு போட்டு காசை போட்டு எடுத்து எடுத்து கொள்ளையடிச்சு சுரங்கி இந்த குப்பை அழுறவன வச்சுக்க மாட்டேன் வாத்தியாரை வச்சுக்கிற மாட்டேன் போக்குவரத்து தொழிலே வச்சுக்க எல்லாத்தையும் கொடுத்துருவேன் நீ என்ன பண்ணுவ சாராயங்காய்ச்சி விற்ப சாராயம் ஊற்றி கொடுக்குறோன்னே அரசு வேலையாக வச்சுப்பேன் வேற இந்த ஏன் நீ அரசு வேலை எல்லாமே தனியாருக்கு கொடுத்த பதில் வச்சிருக்கியா எல்லாத்தையுமே உன்னால நிர்வகிக்க முடியாதுன்னு தனியார்ட்ட கொடுத்து கல்வி மருத்துவம் போக்குவரத்து மின் உற்பத்தி விநியோகம் குடிநீர் விநியோகம் சாலை போடுதல் பராமரித்தல் எல்லாத்தையுமே நீ தனியாருக்கு கொடுத்துட்டீங்கன்னா இந்த குப்பை குப்பை அல்ற தூய்மைப்படுத்துகிற தூய்மை பணியாளர் எல்லாம் எந்த வேலையை நீ செய்வே எதுக்கு ஒரு அரசு இதுக்கு வெக்கம் மயிரில்லாமல் பல லட்சம் கோடியை கொட்டி தேர்தல் அதுக்கு ஒரு முதல்வர் அதுக்கு பல அமைச்சர் எதுக்கு எதுக்கு சொல் எந்த வேலையை நீ செய்வ இதுல இவன் கேட்கிற பணி நிரந்தரம் என் பிள்ளைகள் கேட்கிற பணி நிரந்தரம்ங்கிறது பணி பாதுகாப்பு இந்த இந்த இங்க பாருங்க தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் இந்த பணியை செய்கிறாங்கன்னு நினைக்கல அரசு வேலைன்னு கொடுத்தா யாரும் அல்லுவான் நான் உங்ககிட்ட கேட்குறேன் இந்த முடி திருத்துற பணி இருக்குல்ல இன்னைக்கு எங்கள் குளம் செஞ்சுக்கிட்டு இருந்துச்சு அவங்க தான் செய்கிறாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா இன்னைக்கு வா எல்லா பயிலும் முழுக்க இந்த சலூன் கடைன்னு வச்சிருக்கா வட இந்தியா வச்சிருக்கேன் புரியுதா இந்த சலவை தொழிலாளி இருக்கல நான் போட்டிருக்க சட்டை இருக்குல்ல இது மொத்தமாக இந்த சட்டை ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒரு தடவை தேய்ச்சி தர இருபத்தஞ்சி ரூபா பத்து தடவை தேய்ச்சோன்னா சட்டை விட அதிகமாக இருக்கு தேய்க்கிறவன் யார் தெரியுமா எங்கால் கிடையாது வேற ஆள் நீ வந்து வருவா எங்கே இருக்கோ வேலை இல்லை வேலைன்னா எந்த வேலைக்கும் வந்து செய்வான் இப்போ நான் வந்துட்டேன் இந்த தனியார் ஒப்பந்தத்தை தூக்கிட்டேன் அரசு பணின்ட்டேன் என் பிள்ளை படித்தவன் எல்லோரும் என்ன நான் போட்டு கொடுத்துருவேன் கிளவுஸ் கொடுத்துருவேன் உயர்ந்த வாகனம் கொடுத்துருவேன் இப்படி இந்த கேவலமானது இல்லை என் நீ உலக நாடு இல்லாமல் போரில் அந்நிய முதலீடு இருக்கு சிங்கப்பூர் போனேன் சிங்கப்பூர் இப்படித்தான் தான் குப்பையாளுதா அதை பார்க்கறது அதை பார்க்கணும்ல பிரிட்டன் இப்படி தான் பண்ணுதா அரப நாடுகள்லாம் இப்படி தான் குப்பை இருந்தது அப்ப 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 நீங்க இதுல எந்த கேள்விக்கு பதில் இருக்கு பணி நிரந்தரம் வேணாம்னு சொல்றது பகுதி நேர ஆசிரியர்கள் பணி நிரந்தரம் கேட்கிறான் அதுவும் வேணாமா செவிலியர் செவிலியர் கொரோனா நேரத்தில் தேவதைகளா தெரிஞ்ச செவிலியர் கேட்கிறாங்க எங்களுக்கு பணி நிரந்தரம் பண்ணணும் அது வேணாமா அரசு மருத்துவர்கள்

சொல்லு எப்படி இருக்கு மருத்துவ காப்பீடு ரெண்டு லட்சம் அரசு கொடுக்கும் இறந்தா பத்து லட்சம் அரசு கொடுக்கும் என் உழைப்ப முதலாளி சுரண்டி அவன் சம்பாரிச்சுட்டு போவான் என்ன இது எந்த வழியில நியாயம் சொல்லுங்க எந்த வழியில் நியாயம் இந்த காசுகளை வச்சு எனக்கு பணி நிரந்தரம் பண்ணி விட்டுரு தானே ஏன் நீ பண்ண மாட்டேன் ஓய்வு பெறும்போது எனக்கு ஓய்வூதியம் கொடுக்கணும் ஊக்கத்தொகை கொடுக்கணும் எனக்கு நிலுவைத் தொகையை கொடுக்கணும் அதுக்கு வந்துட்ட காசு இல்லை பத்து லட்சம் கோடி கடனை வாங்கி நீயே கடங்கார போயெல்லாம் இருக்க அப்ப நீ இவங்களை இதை செய்ய மாட்டேன் இப்போ நான் ஒப்பந்த கூலி இவர் வந்து எனக்கு நிரந்தரமாக்குன்னு போற அண்ணா இவனை தூக்கிட்டு வேலை இல்லாமல் இருக்க எனக்கு வேலை கொடுன்னு இவனை சேர்த்துக்குவேன் இவன் அண்ணா இவனை தள்ளிட்டு இவனை கூப்பிடுவேன் இதுக்கு தான் ஒப்பந்த கூலியெல்லாம் எங்களை வச்சுக்கிறேன் இப்ப இது எந்த மாதிரியான அணுகுமுறைங்கிறத இது நிர்வாக திறமையுள்ள ஒரு அரசின் வேலை இது இல்லை

மக்களின் உயிர் மீது அக்கறை கொண்ட ஒரு அதிகாரம் இருந்தால் அது கவலைப்படும் மழை நேரம் வருது பருவம் மாறுது அப்ப சரி பண்ணணும் எங்கெங்க மின் இணைப்பு சரியாயில்லை எங்கெங்க மின் கட்சி ஏற்படுத்த பார்த்து சரி பண்ணணும் அதை பத்தி கவலைப்படாத அரசுகிட்ட நீங்க போய் அந்த அதிகாரத்தை நிறுவிட்டு இப்போ போய் கோபப்பட்டு என்ன பண்றது ஒரு உயிர் போனா கோவப்படுறோம் கத்துறோம் யாராவது செத்து செத்து உங்களுக்கு உணர்வு கொடுக்கணும் உங்களுக்கு புரிய வைக்கணும்னா எத்தனை பேர் சொல்லுங்க யாராவது மனு மனு கொடுத்தா கொடுத்தா கேட்க மாட்டீங்க மரணிச்சா திரும்பி பாப்பீங்கன்னா எப்படி இருக்குது நன்றி அதாவது நீங்க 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 சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு வந்து அறிவிச்சது போல இந்த பிள்ளைகளின் கல்விக்கான எதிர்காலத்தை கல்வி செலவு அவர்களுக்கான பணி உறுதி எதிர்கால பாதுகாப்பான வாழ்வுக்கு அரசு உறுதி இருக்கு அது அது ரொம்ப முக்கியம் நான் சொன்ன மாதிரி எண்பத்தஞ்சு லட்சம் அவ அந்த ஒரு ஓய்வு பெற வரைக்கும் இன்னும் பேச்சு இளம் வயது இன்னும் ஒரு இருபத்தி முப்பது வயசு வேலை செஞ்சா கூட எண்பத்தஞ்சு லட்சம் ஒரு கோடி சம்பாதிப்பான் அந்த இளத்தொகையை தொகையை இந்த பிள்ளைகளின் பாதுகாப்பு தொகையா வச்சு அவங்களை பாதுகாக்கணும் அதுதான் இல்லை அரசு வில்லைன்னா நாங்க கைவிட போறதில்லை நாங்க இங்கே பலாயிரக்கணக்கான ஆயிரக்கணக்கான உடன் பிறந்தவர்கள் இருக்கோம் அந்த பிள்ளைகளை நாங்கள் படிக்க வச்சு பாதுகாத்துருவோம் அரசின் பொறுப்புன்னு ஒன்று இருக்குல்ல அது செய்யணும் 고맙습니다. <무아라> 고맙습니다. <무아라> <무아라> அதிக எடுத்துருக்காங்க மண் வாங்க

எல்லாமே தனியார் மயப்படுத்திட்டு தனியார் தான் நே சிறப்பாக நிர்வாகம் செய்வாங்கன்னா தம்பி ஒரு பொதுவான ஒரு குடிமகன்ட்ட ஒன்று கேட்குதுல அப்போ அரசின் பணி என்னென்னு எனக்கு வந்து நீ இந்த முதலாளிகளுக்கு என்னை எடுத்து கொடுக்குற தரகு தானே புரோக்கர் தானே பண்ணுற கல்வியை வெட்ட கொடுத்துரு மருத்துவத்தை வெட்ட கொடுத்துரு இவரை இவர கொடுத்துரு துப்புர பணியாளர் வெற்றி கொடுத்துரு இது இடையில் இந்த வேலையை செய்கிறவனுக்கு பேர் உங்களுக்கு சொல்லுங்கள் மீடியேட்டர் தானே புரோக்கர் தானே இவனுக்கு பேர் தரகர் தானே அதை தவிர இந்த அரசு என்ன வேலை செய்யுது ஒரே ஒரு வேலை மட்டும்தான் செய்யும் சாராயம் காய்ச்சிது விற்க சாராயம் காட்சி சாராயம் ஊற்றி கொடுக்குறவன அரசு பணியாக வச்சுருக்கேன் கவர்மெண்ட் எம்ப்ளாயா இல்லையா வேற என்ன இருக்குது அறிவை வளர்க்கிற ஆசிரியர் பெருமக்கள் பதினாலாயிரம் பேர் பகுதி நேர ஆசிரியராக நின்று என்ன பன்னெண்டாயிரம் பேர் என்னை வந்து பணி நிரந்தரம் செய்கின்றான் பதினாலாயிரம் பேர் ஆசிரியர் தேர்வுக்கு பணி தேர்ச்சி பெற்று எனக்கு பணி நியமனம் பண்ணுன்னு காத்திருக்காங்க செவிலியர் கொரோனா நேரத்தில் நீங்க பாத்தீங்க தேவதைகளா கும்பிட்டீங்க வீட்டை விட்டு விட்டேன்னு வெளியில அந்த பிள்ளைகள் பணி செஞ்சு காப்பாத்தினாங்க பல ஆயிரக்கணக்கான உயிரை அவங்கள பணி நிரந்தரம் மருத்துவர்கள் பணி நிரந்தரம் கேட்கிறான் எல்லாம் தூக்கி போட்டீங்க போக்குவரத்து தொழிலாளி எல்லாம் டெம்பரரி எல்லாம் ஒப்பந்த கூலி அப்ப என்ன என்ன எதை எதை ஒரு அரசின் பணி என்ன நீங்க ஒரு மாநாடு போடுறீங்க சோசியலிச கியூபாவை காப்போம் தமிழ்நாட்டை விற்போம் அப்படிதான் அதுக்கு பொருள் தமிழ்நாட்டை விற்போம் சோசியலிச கியூபாவை காப்போம் கியூபாவுக்கு என்ன பிரச்சனை கியூபாவை பேச உங்களுக்கு என்ன அருகதே இருக்குது அவன் இப்படித்தான் போக்குவரத்து கல்வி மருத்துவம் எல்லாத்தையும் தனியார் கொடுத்துருக்கானா கொடுத்துருக்கானா அவனுக்கு என்ன வருவாய் இருந்தது வெறும் கரும்பு சக்கரை அதை வச்சுக்கிட்டு எல்லாத்தையும் அரசு வச்சு நிர்வாகம் பண்ணுது ஒன்னால எம்பி இல்லை இவ்வளவு வருவாய் வச்சுக்கிட்டு மாநகராட்சிக்கு ஐயாயிரம் கோடி வருவாய் வரி வருவாய் எதை செலவு பண்ணுது என்ன செலவு களை கழிவுநீர் மழைநீர் வழிந்து விட காவாக இருக்கா இப்போ ஒதுக்குனா நாலாயிரம் கோடி என்ன நீங்கள் வந்து இருபத்தி ஒன்றில் ஒதுக்குனா நாலாயிரம் கோடி இப்போ மழை வந்து தனி ஓடியுதா கழிவு நீர் ஓடிடுதா குடிகள் வாழ்கிற இடத்துல மின்னணை இப்போ பாதுகாப்பாக கொடுக்க தெரியல உனக்கு இதெல்லாம் என்னதுக்கு பாருங்கள் பாருங்கள் இப்படி இப்படி எந்த நாட்டில் இருக்குது அந்நிய முதலீட்டைகளுக்கு அமெரிக்கா போகிறோம் சிங்கப்பூர் போகிறோம் துபாய் போகிறோம் பிரிட்டன் போகிறோம்ன்றீங்களா இந்த நாட்டிலலாம் இப்படி தான் மின் மின் விநியோகம் இருக்கா இப்படி தான் சாலை பராமரிப்பு இருக்கா இப்படித்தான் குடிநீர் விநியோகம் இருக்க இப்படித்தான் போக்குவரத்து நடத்துறானா இப்படித்தான் மழைநீர் கழிவு நீர்ந்து ஓட காபிருக்கான அதெல்லாம் பாக்குறீங்கல்ல பணம் முதலீடு தானே அறிவு முதலீடு இல்லையா நிர்வாக முதலீடு இல்லையா அதை கொண்டு வர மாட்டேங்கல வரலட்சுமியினுடைய கணவர் கணவர் ரவி வந்து ஆறுதல் இருபது லட்சம் போதும் சொல்றாங்க போதும் நீங்க போதும் ஒருத்தன் ஒரு முதலாளி லாபத்துக்காக சாராயங்காச்சி சட்டத்துக்கு விரோதமா வைக்கிறான் செத்த பிறகுதானே வெளியில தெரியுது அதுக்கு முன்னாடி எத்தனை ஆண்டுகள் அப்துருப்பான் அது சாவலைன்னா எத்தனை ஆண்டுகள் அவித்துருப்பான் ஒருத்தன் கொழுப்படுத்து போய் குடிச்சு அறுபத்தி மூணு வரைக்கும் சாதான் ஒரு குடும்பத்துக்கு பத்து பத்து லட்சம் அரசு நிவாரணம்னு கொடுக்குது யார் காசுல இருந்து கொடுக்குது அவன் லாபம் பாரிக்க இவன் கொழுப்படுத்து குடிக்க மக்கள் காசுல எடுத்து கொடுக்குறான் அது யார் காசு இந்த செத்து போனவங்க காசு கிளினிக்கா அழுகிறாங்க காசு எல்லாரும் காசு தான் கொடுத்த அதுல என்ன அறிவிச்சது ரெண்டு கட்சி மாதிரி குழந்தைகள அரசே படிக்க வைக்கும் குடும்பத்தாருக்கு அரசு பணி கொடுக்கும் அப்ப நாட்டுக்கு மக்களுக்கு சேவை செஞ்சு உப்பையா கிடக்கிற இந்த நாட்டத்துக்கு கூட்டி சுத்தம் பண்ணி தூய்மை செய்கிற செய்யற செத்து போன அவர் தங்கச்சி அந்த குடும்பத்து பிள்ளைகளை நான் படிக்க வைப்பேன் அவங்களுக்கு பாதுகாப்பு திரு வர்ற வரைக்கும் இளம் வயதில் இறந்துட்டா ஓய்வு வர வரைக்கும் எண்பத்தஞ்சு லட்சத்துக்கிட்ட வருது அவள் சம்பாரிச்சான் இவங்க கொடுக்கற சம்பளத்தை கனெக்ட் பண்ணா கூட சம்பளம் உயர்வே இல்லாம போனா கூட எண்பத்தஞ்சு லட்சம் வருது நீ இருபது லட்சத்தை கொடுத்து எப்படி படிக்கும் எப்படி சொல்லுங்க இறுதி சடங்கு முறையை திமுக